ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோன்னாக்கா சூப்பரான வெஜிடபிள் சிக்கன் தான் பார்க்குறோம். வெஜிடபிளோட போட்டு நம்ம கிரில் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம வந்து கோழி க்ளீன் பண்ணி அதில் வந்து மஞ்சள் பொடி, உப்பு, மிளகு பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கோழியில் வந்து பரட்டியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கோழியில் வந்து சாஸ் பண்ணி ஊற்றுறோம். சாஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ இது எப்படி சாஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா, நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, ஸோ இது எல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சோம்பு, சீரகம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணும். இப்போ வந்து வெஜிடபிள் மிக்ஸ் பண்ணுறோம். இந்த வெஜிடபிளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, தக்காளி மெயின், வெள்ளை பூண்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த காலிஃப்ளவரு, ப்ரோக்கலி இவ்வளவு தான் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். வாலிவ் ஆயில் ஊற்றிருக்கோம். இதுலேயும் வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, ஸோ கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இவ்வளோ தான் இதில் வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு ட்ரையில் வைக்க போகிறோம். அந்த ட்ரையில் வந்து உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் போட்டிருக்கேன். அதுக்கு கீழே வந்து உருளைக்கிழங்கு ஸ்லைஸோட வந்து ஆலிவ் ஆயில் போட்டிருக்கேன். இந்த மிக்ஸ் பண்ண வெஜிடபிளையும் ஆலிவ் ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்குல வந்து உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அந்த வாலி ட்ரையில் ஆலிவ் ஆயில் ஊற்றிட்டு, ஏன்னா ஆலிவ் ஆயில் ஆயில் உள்ள போட்டால் வச்சோம்னாக்கா பிடிக்கும் கீழே, ஸோ கரிஞ்சிரும். அதனால் வந்து ஆலிவ் ஆயில் போட்டு வச்சோம்னா அது வேகும் உருளைக்கிழங்கு. ஸோ அதனால் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஆலிவ் ஆயில் போட்டுட்டு அதை வச்சுருக்கேன். இப்போ அந்த உருளைக்கிழங்கு மேலே இந்த வெஜிடபிள் நம்ம மிக்ஸ் பண்ண வெஜிடபிளை வந்து போடுறோம். இது போட்ட பிறகு நம்ம ஊற வச்சு இந்த சிக்கனை இதுக்கு மேலே தூக்கி வச்சு அப்படியே வந்து ட்ரையில் வந்து கவர் பண்ணிடணும். ஒரு அலுமினியம் ஃபைல் போட்டு மூடிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஓவனில் வச்சு வேக வச்சுருவேன். ஸோ இதுதான் இதுதான் அந்த சாப்பாடு செய்கிறது. இவ்வளவு தான் அந்த சாப்பாட்டுக்கு. இதுதான் வந்து வெஜிடபிள் சிக்கன் கிரில் இதுக்கு பேர் வந்து. ஸோ வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எப்படி செய்கிறது அப்படின்னு. ரொம்ப ஈஸி தான், நீங்களும் செய்யலாம். ஸோ ஓவனில் தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் வெஜிடபிளை தனியாக நான்ஸ்டிக்கு ஃப்ரை பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சிக்கனையும் தனியாக வந்து நீங்கள் வந்து நான்ஸ்டிக்கில் ஃப்ரை பண்ண வந்து வதக்கலாம். ஸோ அதுக்கு மேலே வந்து வெஜிடபிளுக்கு மேலே வந்து நீங்கள் ஃப்ரை பண்ண நான்ஸ்டிக்கில் வச்சுட்டு, ஸோ சிக்கன் தூக்கி அது மேலே வச்சு மூடி வச்சு நீங்கள் வந்து கிரில் பண்ணலாம். ஸோ ரோஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தனித்தனியாக ரெண்டுமே செப்பரேட்டாக பண்ணிவிட்டு கூட ஒன்றா கூட நீங்கள் வந்து லாஸ்ட்டில் கூட நீங்கள் கிரில் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ஈஸி தான். ஸோ அதையும் நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து இதில் வந்து வச்சுட்டோம் வெஜிடபிள் மேலே. இப்போ வந்து வெஜிடபிள் மேலே வச்சுருக்கோம், சிக்கனை திருப்பி வச்சுருக்கோம். இதை இப்போ எப்படியே வச்சு நம்ம வந்து வெஜிடபிள் இந்த சாஸ் வந்து ஊற்றுறோம். அதோட சாஸையும் வந்து ஊற்றுறோம். ஏன்னா சாஸில் ஊற வச்சுருந்தோம். அந்த சாஸ் வந்து இது மேலே போட்டு இப்போ வந்து நம்ம வந்து கவர் போட்டு மூடிடுவோம். மூடி ஓவனில் வச்சுருவோம். இப்படியே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது வெந்த பிறகு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே மூடி இருக்க அந்த அலுமினியம் ஃபைல் வந்து இல்லை சில்வர் ஃபைல் போட்டு மூடி இருப்போம்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும், எடுத்துடணும். ஸோ எடுத்துகிட்டு அதை திருப்பி வேக வைக்கணும். அப்போ இது மேலே வந்து வெந்த கலர் வந்து இந்த பார்த்தீங்களா, இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, கலர் வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா எடுத்தது நம்ம வெந்துட்டு நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ வெந்துச்சா பார்த்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ஓவனில் வச்சு நம்ம வேக வச்சிட்டோம். இந்த பக்கம் வெந்துருச்சு. இப்போ அந்த பக்கம் திருப்பி வைக்கணும். இப்போ வெந்தோடனே எப்படி கலர் வந்துருக்கு பார்த்தீங்களா, நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. அதனால் இப்போ திருப்பி வந்து பரட்டி வச்சுட்டு திருப்பி வச்சுட்டு ஸோ இந்த பக்கமும் வந்து நம்ம வேக வைக்கணும். இந்த பக்கமும் வெந்திருக்கு கறி.
கோழி. ஸோ இதையும் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா இப்படியே ஓப்பன் பண்ணி தான் இப்படியே வந்து ஓவனில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வச்ச பிறகு அதே அந்த மேலே இருந்த பக்கம் மாதிரி கலரு நல்லா ரோஸ்ட்டாக அந்த பக்கமாக வந்துடும், வெந்த கலர் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நான் வெந்த கலர் வந்த பிறகு நம்ம வந்து அதை வந்து எடுத்துருவோம். எடுத்து பிளேட்டில் மாற்றிடுவோம். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகினது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதான். ஆனால் நல்லாயிருக்கும், செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ கொடுக்கும்போது அது மேலே வந்து நம்ம கொஞ்சம் அப்படி தனியாக தூவி விட்டு லெமன் ஸ்லைஸு, வெங்காய ஸ்லைஸு எல்லாத்தையும் போட்டு ஸோ ஹேட் பண்ணிவிட்டு தூவி விட்டு ஸோ கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஓவனில் வச்சுட்டு ஸோ இப்போ வந்து இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க எடுத்தாச்சு, எடுத்து பார்த்தாச்சு. ஸோ ரெடி ஆயிடுச்சு, வெந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா திரும்ப கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து இருபது நிமிஷம் திருப்பி வந்து நம்ம வேக வச்சுட்டு ஸோ ஓவனில் போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இப்போ வந்து பிளேட்டில் மாற்றிக்குவோம் வாங்க. பிளேட்டில் வச்சு எடுத்துகிட்டு வச்சோம்னா முடிஞ்சிச்சு. நம்ம அதோட சிக்கனை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ட்ரையில் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஸோ அதில் இருக்கிற அதை வந்து மாற்றி வச்சுட்டு இப்போ கீழே இருக்கிற ட்ரையில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு எப்படி பாருங்க வெந்திருக்கா, உடையாமல் வெந்திருக்கு. ஸோ கருகாமலே இருக்கும். அதுக்கு தான் வாளியாளி போட்டிருந்தோம் பாருங்கள். வெள்ளை பூண்டு தெரியுது பாருங்கள், வெள்ளை பூண்டு, அந்த வெஜிடபிள் ப்ரோக்கலி, காலிஃப்ளவர் எல்லாம் வந்து அப்படியே கிரேவி மாதிரியே இருக்கும். அந்த வெஜிடபிள் வந்து கிரேவி மாதிரி அந்த சாஸ் போட்டோம்ல, ஸோ அந்த சாஸ் மட்டும்தான் இருக்கும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. ஸோ தண்ணிலாம் ஊற்றினோம்னா ரொம்ப டேஸ்ட்டு கராப்பாக கெட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து தண்ணி ஊற்றாமல் அந்த சாஸோடு மட்டும் ஊற்றி நம்ம கோழிக்கு ஊற்றி வச்சுருந்தோம்ல அந்த சாஸோடு போட்டு தான் வேக வைக்கணும். ஸோ இது வந்து இப்போ பாருங்கள், அது எந்திரிச்சு நம்ம ட்ரையில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து இதில் மாற்றுறோம் பிளேட்டில். இப்போ மாற்றிட்டு பிளேட்டில் மாற்றிட்டு ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த கோழியை தூக்கி இது மேலே வச்சிட வேண்டியதான் இந்த பிளேட்டு மேலே. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. அது மேலே அப்படியே கோழியை தூக்கி வச்சிட்டோம்னாக்கா நம்ம அப்படியே கோழியை இதுலேயே வச்சு வெட்டி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வெஜிடபிள் வேணால் வெஜிடபிள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், கோழியும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது அவ்வளோ இவ்வளவு தான் அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், செய்யுங்க. வீடியோ பார்க்குறீங்க ரொம்ப பேர் வந்து மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஏன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நானும் வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி தான் எல்லா வீடியோலையும் நீங்கள் சா நீங்கள் வந்து சாப்பாடு எல்லா உணவுலையும் வந்து வெள்ளை பூண்டு அதிகமாக சேர்த்து சாப்பிடுங்க. அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் நடங்க, அது உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்குனால தான் வெள்ளைப்பூண்டு அதிகமாக வெள்ளைப்பூண்டு வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்றனால உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நம்ம வந்து வெஜிடபிள் மேலே வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதுக்கு மேலே வந்து சிக்கனை தூக்கி வச்சிட்டோம். இப்போ அந்த ட்ரையில் இருக்க மிச்ச சாஸ் வந்து கீழே கொஞ்சம் சாஸ் இருக்கும் கிரேவி மாதிரி. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து இப்போ வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். இதுதான் அந்த சாஸு. ஸோ இதையும் வந்து மேலே ஊற்றிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு இல்லை, சாப்பிட்றதுக்கும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ரொம்ப அருமையாக ஒரு இந்த சாப்பாடு வெஜிடபிள் சிக்கன் கிரில். சரி, ரொம்ப சூப்பராக செம்மையாக இருக்கும். ஸோ பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சு பாருங்கள். வெள்ளை பூண்டுலாம் அப்படியே கிடக்கு பாருங்கள். அப்படியே முழுசு முழுசாக போட்ட வெள்ளை பூண்டுலாம் வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ அதுவும் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ப்ரோக்கோலி காலிஃப்ளவரோட வந்து அந்த வெள்ளை பூண்டுலாம் வந்து முழுசாக அப்படியே போட்டிருப்பேன் நிறையா. ஸோ அதெல்லாம் வந்து ரெண்டு பீஸாக கூட கட் பண்ணி கீரி கூட போட்டு ஸோ அப்படியே போட்டு சாப்பிட்றதுக்கு இது கூட வெந்தோன்னா சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகே மக்களே, வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக். ஓகே.